மரபு என்கிற கவிதையிலே பதிவு செய்த எனது அறையிலே ஏதாவது ஒரு பொருளை எங்காவது வைத்து விட்டு அன்றாடம் தேடிக்கொண்டிருப்பது அன்றாட வாழ்க்கைகளில் ஒன்றாகிவிட்டது எனக்கு. எனது தேடுகையில் கிடைக்கிற ஒவ்வொரு பொருளும் கடந்த முறை நான் தேடிய போது கிடைத்திருக்க வேண்டியதாக இருந்து தொலைக்கின்றன. வேர்த்து விறுவிறுக்க எனக்கு நானே புலம்பியபடி எதையாவது தேடிக்கொண்டிருப்பதை சமையலறையின் ஜன்னல் வழியே பார்த்து பரிகாசம் செய்கிறாள் என் மனைவி. அவள் சொல்லுகிறாள், சமையலறையில் என் கண்களை கட்டிவிட்டால் கூட எந்த பொருள் மீதும் விரல் படாமல் கேட்ட பொருளை கேட்ட மாத்திரத்தில் எடுத்து தருவேன் என்று சவால் விடவும் செய்கிறாள் அங்கிருந்து. அவளிடம் சொல்லிக் கொள்வதில்லை நான், நீ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே இருக்கிறாய். நானும்-நீயும், கணவன் சொல்றான் கணவன் சொல்றான் நானும்-நீயும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களில் கம்பீரமாக நாற்காலியிலே அமர்ந்திருப்பேன் நான், எனக்கு பின்னால் அடக்கமாக இருந்து நின்று கொண்டிருப்பாய் நீ. உன் இனத்து கற்புக்கரசிகளை சொல்லி உன்னை மிரட்டுவேன் நான். என் இனத்தின் அயோக்கியர்கள் பட்டியல் தெரிந்தும் அமைதியாக இருப்பாய் நீ. எனக்கு இருப்பதை பிறர் கேட்டால் ஒழிய சொல்லிக் கொள்வதில்லை நான். நான் உனக்கு இருப்பதை ஆதாரங்கள் அணிந்து பறைசாற்றியாக வேண்டும் நீ. எனக்கு பிறகு என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள் உன்னை, உனக்கு பிறகு உன் தங்கையோடு வாழ வைக்கிறார்கள் என்னை என்று ஒரு கவிதை. இதுதான் பெண்களின் நிலைமை. இந்த சூழ்நிலைதான் பெண்கள் எழுத வருகிறார்கள். இந்த சூழ்நிலைதான் பெண்கள் அறிவை இடித்து செய்கிறார்கள்.